இந்த தேர்தல் அறிக்கையில 2021 சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில பல்வேறு விஷயங்களை அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுல எத்தனை சதவீதம் வரைக்கும் நிறைவேற்றிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? உங்களுடைய
அது வந்து ஐயா மதுரை சாலமன் பாப்பையாவை கூப்பிட்டு பட்டிமன்றம் தான் நடத்தணும். ஏன்னா அவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் communist கட்சியினுடைய தலைவர் ஐயா திரு சண்முகம் அவர்கள் சொல்லுகிறார், ஏப்பா திமுக காரங்களுக்கு கணக்கு தெரியலையா, 98.5% செஞ்சுட்டாங்கன்றாங்க, உங்களுக்கு கணக்கே தெரியாதா, செய்யவே இல்லைப்பான்றாங்க. அதே மாதிரி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி இருக்கக்கூடிய விசிகா அவங்களுக்கு ஏதாவது அவங்க கோரிக்கை நிறைவேற்றாங்களா?
நிறைவேற்றப்படணும்
வேங்கை வயல் அது ஒரு முன்னுதாரணமா இருக்கிறது. சிபிஐ கேட்டீங்க, கொடுக்கல.
கொடுக்கல
ஏதாவது நீங்க பேச முடியுதா உங்களால?
சார், கொடியே ஏற்ற முடியல சார்.
அதை வந்து அவங்களே சொல்றாங்க, என்ன 2 எம்பியும் ஒரு 4 எம்எல்ஏ வந்து வச்சிருக்கிறோம், ஆனா எங்களால் கூடிய ஏற்ற முடியல, ஆனால் கூட்டணியில் தான் இருக்கிறோம்.
அவங்களே சொல்றாங்க, ஒத்துக்கிறாங்க,
அப்படின்னா உங்க கட்சியை அவர்கள் மெல்ல மெல்ல கரையானை போல கரைத்து கொண்டே இருக்கிறார்கள்.
கரைத்து கொண்டே இருக்கிறார்.